Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் வைக்கப்போரும் கடாவடிக்கு வாக்கப்பட்டவளும். ஆசிரியர் solai sundara perumal. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ்விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. பாக்கியத்துக்கு முழிப்பு வந்து ரொம்ப நேரமாயிட்டு. புரண்டு புரண்டு படுத்தாள். குளிரும் ஜாஸ்தி. இரவாணம் வழியாய் சல் சலன்னு பனி வாடை வீட்டுக்குள் எம்பி குதித்தது. வெளியே பட்டப்பகல் போல நிலா. நாளான்னிக்கு மாசி மகம். அதுக்கான வீரியம் இல்லாமையா போகுதுன்னு நினைத்துக் கொண்டாள். தலைக்கு மேல் கூரையிலிருக்கும் ஓட்டைகளின் வழியாக நுழைந்த நிலா சக்கரங்கள் மெல்ல இறங்கி அவள் மேலும் அவளை ஒட்டிப்படுத்து தூங்கும் அவள் மீதும் புள்ளி புள்ளியாய் கால்மாட்டில் பஞ்சாரத்தில் கவித்திருந்த கன்னிச்சேவல் மூக்கை தரையில் தீட்டி ரெக்கையை படபடத்துக் கொண்டு கூவி ஓய்ந்தது. அவளால் எழுந்திருக்க முடியவில்லை. உடம்பு ரணமாய் வலித்தது. நேத்தைக்கு விடி கருக்களில் எழுந்திருச்சுப் போனவள். பொழுதுக்கும் அடிச்ச வெயில் அவள் தலையில. அப்பாடின்னு ஒரு நாழி உட்காரத்தான் நேரமேது. வைக்கல்ல நின்னு வேலை பாக்கிறதுனா சும்மா லேசுப்பட்ட வேலையா? கை கால்ல வைக்கல்ல இருக்கும் சோனை ஏறி சுருக் சுருக் என்ற குத்தலோடு அரிப்பு வேற. எது செஞ்சா என்ன? வெள்ளாமக்காரவங்க விட்டு தள்ளிடவா முடியும்? அதுலயே கிடந்து வெந்துதான் தணியணும். சோர்ந்து போயிட்டியா பாக்கியம்? இன்னும் கொஞ்சம் வைக்கத்தான் மீதம் கிடக்கு. ஒரே தரியா தெரச்சி போட்டுட்டு போயிடுவோம். முத்தண்ணன் பாக்கியத்திடம் நைசா பேசிக்கொண்டே வேலை வாங்கினான். இன்னைக்கு நேத்தா இப்படி என்னைக்கு அவள் புருஷன் டீ கடைக்காரர் வீட்டு பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடிப்போனானோ அன்னியிலிருந்து தம் பெத்த பொண்ணுகிட்ட எப்படி அந்யோன்யமா இருந்து பாதுகாப்பா இருப்பானோ அப்படித்தானே. ஒருத்தரை போல வேலை தலைப்புக்கு போய் நெழுப்பிக்கிட்டு நிக்கிறவளா பாக்கியம். முத்தண்ணன் வரைக்கும் அவ சோம்பிக்கிட்டு நின்னு ஒரு நாளும் பார்த்ததே இல்லையே. உழைச்சு சம்பாத்தியம் பண்றதே போதும், எத்தி வாங்கிட்டு போற காசா ஒட்ட போகுது. எப்பயும் படு சுறுசுறுப்பா நின்னு கை வேலையை பார்த்து முடிச்சிட்டு மறு வேலை பார்த்துதான் பழக்கப்பட்டவள். அவளுக்கு ஈடா நின்னு வேலை செய்ய ஆம்பளைய தடுமாறி போயிடுவானுங்க. ஆஞ்சி ஓஞ்சி வந்து எப்ப படுத்தாலும் தூக்கம் எங்க எங்கன்னு தான் நிக்கும். அப்படி அடிச்சு போட்டது போல தூங்கும் அவள் ரெண்டு நாளா ராத்திரியில தூக்கம் வராம புரண்டு படுக்க வேண்டியிருக்கு. மனசு என்னமோ எதை எதையோ நினைச்சு அல்லாடிக்கிட்டு இருக்கு. என்ன இது, இத்தனி வருஷம் கழிச்சு தாம் அந்நியப்பட்டு போயிட்டமோங்கிறது போல ஒரு நினப்பு மனச போட்டு அரிச்சுக்கிட்டு இருக்கு. பத்து நாளா இந்த பாடுதான். செட்டியார் பண்ணையில வைக்க போற அடிச்சாவது ஒரே களத்துல நின்னு வேலை பாக்கிறாப்புல தோதா வாச்சிருக்கு. ஆளுகளையும் நிறைய வச்சுக்கிட்டு செய்யற வேலையாயும் இல்ல. அவர்கிட்ட இருக்கிற நாலு ஜோடி மாடுகளை வச்சுக்கிட்டு தான் கடாவடி கட்டணும். கூலிக்கு மாடு அமர்த்திக்கிட்டு போர் அடிக்கிறதா இருந்தா ஜோடிக்கு எட்டு மரக்கா நெல் வள்ளிசா போவோம். அடுத்தடுத்து இப்ப என்னதான் வேலை இருக்கு? உளுந்து பயிறு தானே, மெல்ல நகர்த்துட்டோம். நம்ம கிட்டக்க நின்னு வேலை பார்த்தா கைக்கு ஒன்னும் வந்து சேராது. குத்தவைக்கே கொடுத்துட்டா வந்த வரைக்கும் ஆதாயமா இருக்குங்கிற நினப்பு தான் செட்டியாருக்கு.
முத்தா, நறுக்கா நாலு ஆளு வச்சுக்கிட்டு நர்வஸா வேலைய பாரு. மொத்தத்துக்கும் நாலு மூட்டை நெல்லு அளந்துடு. அன்னை அன்னைய வைக்கல தெரச்சு வண்டி ஏத்தி விட்டுடணும். போன வருஷம் போலவே வைக்க போற தண்ணி இறங்கிடாம பக்குவமா போட்டு தலை கூட்டி போடணும். உனக்கு ஒன்னும் குறைஞ்சி போயிடாதுன்னு சொன்னதும் ஒப்புக்கொண்டான். பத்து வருஷமா இப்படித்தான் செய்யறது. அதுல அவனுக்கு கூலிக்கு மேல தேறி போயிடும். கம்முன்னு ஒப்புக்கொண்டான். அடவா நின்னு வேலை பார்க்கவும் செளரியமா இருக்கும். அடுத்த இடத்துக்கு போய் நிக்கணும். இப்படி பல யோசனையோட தான் தன்னோட மவன் மருமவளோட பாக்கியத்தையும் சேர்த்துக்கிட்டு வேத்தாளு சேர்க்காம வேலைய ஆரம்பிச்சு வச்சு இன்னைக்கு மூணாம் நாளு. பெரும்பகுதியா வயல்களம் புழங்கினவங்கெல்லாம் அடங்கியாச்சு. எக்கண்டத்திலையும் ஒரு காக்கா குருவி கூட இல்ல. அந்தியில வைக்க தரைச்சு வண்டியில ஏத்தியுட்டு களம் புழங்கி கூலிய பங்கு போட்டுக்கிட்டு புறப்படும்போது ஆளுக்கு ரெண்டு கையா வைக்கல் இழுத்து போட்டு அடக்கி போட்டு போன விடிய கருக்கல்ல வந்ததும் கடாவடிய கட்டவாகா இருக்கும். புடிங்க. வீட்டுக்கு போவ இருக்கும்போது முத்தண்ணன் சொன்னதும் அவன் மவனும் மருமவளும் அலுத்துக் கொண்டார்கள். பாக்கியம் முகம் சுழிக்காமல் ஒரு கடாவடி வைக்கலை இழுத்துப் போட்டு அடக்கினதும் வேர்த்து விறுவிறுத்தது. சல்லையாய் அரிப்பு வேற. ஓடிப்போய் தாமரை குளத்துல விழுந்து அப்படியே உடம்ப நீவி விட்டு மிதந்து பொழுதுக்கும் சாந்து போய் இருக்கும் சூட்டை தணிக்க வைக்கணுங்கிற அவசரம். சோனை கரைஞ்சி போற வரைக்கும் அப்படியே வெது வெதுப்பான தண்ணில கிடந்து எழுந்திருச்சு போவனுங்கிறது போல ஒரு உணர்வு புரடியை பிடித்து தள்ளியது. தங்கச்சி, விடிய கருக்கல்ல வந்துட்டு இப்ப அடக்கி போட்டதை புடிச்சிட்டு உருமத்துக்குள்ள ரெண்டு கடாவடி அடக்கணும். அஞ்சுமா வைக்க அடம்பா வேற இருக்கு. உச்சி சாஞ்சதும் பீராஞ்சி போட்டுட்டு பிரியவட்டா வெயில் சாஞ்சதும் தெரச்சு போட்டு வண்டி ஏத்தி விட்டுட்டு வேற சவுட்டுக்கு போகலாம். இல்லாட்டா இன்னைக்கும் அகாலமா ஆயிடும். வண்டிக்காரனுங்க கால்ல வெந்நீரை ஊத்திக்கிட்டு வந்து நிப்பானுங்க. களம் புழங்கி விட்டு வரும்போது முத்தண்ணன் சொன்னது அவள் மனசுல இன்னும் செத்த நாழிக்கெல்லாம் பாம்பாம்னு அடிச்சுக்கிட்டு பால்காரர் வந்து நின்னுடுவாரு. அதுக்குள்ள எழுந்திருச்சு கொட்டுளை சுத்தம் பண்ணி கறவ பசுக்கு தண்ணி தவிடு வச்சு பாலை கறந்து கொடுக்கணுமேங்கிற அவசரத்தில் எழுந்து உட்கார்ந்தாள். மனசு பரபரப்பா இருக்கும் அளவுக்கு உடம்பு அவளுக்கு ஈடு கொடுக்கவில்லை. இந்த வீட்டுல அடியெடுத்து வச்ச நாள்ல இருந்து ஒரு நாளாச்சும் அப்பாடின்னு படுத்திருப்பாளா? சதாகாலமும் சுறுசுறுன்னு கை புள்ளக்காரியா இருக்கிறப்ப புருஷன் அம்போன்னு விட்டு புட்டு போயிட்டானேன்னு சுருண்டுகிட்டா படுத்தாள? ஊரு உலகம் மூக்கு மேல கை வச்சுக்கிட்டு பாக்கிறது போலதான் பெத்த பொண்ண முன்னுக்கு கொண்டாந்து வாழ வச்சு காட்டணுங்கிற வைராக்கியத்துலதானே இன்னைக்கு வரைக்கும் இந்த பாடுபட்டு கொண்டிருக்கிறாள். இப்ப வந்து மனசும் ஓடம்பும் ஒட்டாம அலைக்கழிச்சா அவள்தான் என்ன செய்ய முடியும்? பட்ட இம்சையெல்லாம் எட்டாச்சு, இன்னும் ஏன் கிடந்து லோலுபடணும்? மவளை எழுப்பி வேலைய பார்க்கச் சொல்லலாங்கிற எண்ணத்தோட தங்கம் தங்கம் ன்னு குரல் கொடுத்தவள் சற்றுன்னு நிறுத்திக் கொண்டாள் பாக்கியம். இந்த பொண்ண வாழ வைக்கத்தானே பத்து வருஷமா இந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் கஷ்டமும் நம்ம தலையோடைய போகட்டும். ஊரை போல பொண்ண பெத்தவன் கிட்டக்க இருந்தா நல்லது கெட்டது செய்ய போறான். வைத்த கட்டி வாய கட்டி வாங்கி வச்சிருந்த நன்னி புண்ணியையும் சுருக்கு பையில வச்சிருந்த பணத்தையும் ராத்திரியோட ராத்திரியா தூக்கிட்டு ஓடி போன மனுஷனா திரும்ப வந்து நல்லது கெட்டது செய்ய போறான். பாழும் கிணத்துல தள்ளி விட்டுட்ட பெத்த ஆயாவும் அப்பனும் போய் சேர்ந்தாச்சு. இப்ப என்ன நடக்குதுன்னா கண்ணை முழிச்சு முழிச்சு பாக்கிறாங்க.
ஆயி அப்பன் மீது ஆத்திரமாத்திரமாக வந்தது பாக்கியத்துக்கு. ஆயி அப்பன் இல்ல, மாமன் வீட்டுல வளர்ந்த புள்ள. சம்பாதிச்சதெல்லாம் கண்டபடி செலவு பண்ணிப்பிட்டு இப்ப வெறும் ஆளா நிக்குது. இருந்தாலும் நாம் அந்த தம்பிக்கே பாக்கியத்தை கட்டி வச்சா அவ அங்க போய் எட்டு சித்திரம் பண்ணிப்புடுவா. ஏங்கதாங்களுக்கு நாமும் கையில கிடைக்கிறத செஞ்சா பெருசா வாழ்ந்துடுங்க. பாக்கியத்தோட ஆயா அப்பன்காரன் கிட்ட சொல்லிதான் வேலுசாமிக்கு பாக்கியத்தை கட்டி வச்சதுங்க. அப்பையெல்லாம் வேலுசாமியும் பாக்கியம் கிழிச்ச கோட்டை தாண்டாமத்தான் இருந்தான். தான் குடும்பம் உண்டுன்னும் தான் வேலை உண்டுன்னும் சம்பாத்தியத்துல ஏதோ டீக்கும் பீடிக்கும் எடுத்துக்கிட்டு மீதி எல்லாத்தையும் கொண்டாந்து பொண்டாட்டி கையில கொடுத்துட்டு ஒரு வம்பு தும்புக்கு போவாம இருந்தவன் தான். ஈட்டுக்கும் பாட்டுக்கும் போக மீதப்பட்ட சிறுவ சிறுவ சேர்த்து வச்சு வீடாக்கி ஆடு மாடாக்கி நன்னி புண்ணியாக்கி சந்தோஷமாத்தான் ஏப்பர் பொண்டாட்டிய விட்டு ஒரு நாழி பிரிஞ்சு இருக்க மாட்டான். அந்த மகசூல்ல நெல்ல வித்து பணத்தை கொண்டாந்து கொடுத்தவன், இந்தா பாரு, வர்ற போகத்துக்கு ரெண்டு மா குறு நிலத்த வாரத்துக்கு புடிச்சு போடுவோம் புருஷன் சொன்னப்ப அப்படியே நெகிழ்ந்துதான் கிடந்தாள் பாக்கியம். இது போல ஒரு புருஷன் கிடைப்பானாங்கிற சந்தோஷத்துல அவனை பிரிஞ்சி ஒரு ராத்திரி கூட அவன் மட்டும் என்னவாம் வவுக்கு வச்சுட்டா போதும், சதா காலமும் அவ முந்தானைய புடிச்சுக்கிட்டு அவன் பிடிக்குள் அவள் அந்யோன்யப்பட்டுதான் கிடந்தாள். தங்கம் பிறந்து கொஞ்ச நாள்லயே புருஷனுக்கும் டீக்கடைக்கார வீட்டு பொண்ணுக்கும் தொடர்பு ஆயிற்றுன்னு அரச புரசலா பாக்கியத்துக்கு காதில் விழுந்தது. ஒரேயடியா அழுது ரெண்டு நாள் பட்டினி கிடந்த அவளை அவள் புருஷன் கண்டு கொள்ளவே செய்யாமல் ஒண்ணுமே நடக்காதது போலவே அலட்டிக்காம அலட்சியப்படுத்தி விட்டிருந்தான். நீ பச்சை புள்ளக்காரி, இப்படி கொலப்பட்டினியா கிடந்தா புள்ளைக்குத்தான் என்ன ஆவும்? ருசி கண்ட ஆம்பளங்க அப்படி இப்படின்னு தான் நிக்குங்க. பொம்பளங்க ஒட்டுதான் பிடிக்கணும். புள்ள பெத்த உடம்பு வீணா போட்டு அலட்டிக்காத. பாக்கியத்தை பெத்தவள் கேள்விப்பட்டு ஓடியாந்து மவள் பக்கத்திலேயே இருந்து ஆறுதல் சொல்லிக் கொண்டுதான் இருந்தாள். தாயா புள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறத்தானே. எத்தனை நாளு பொண்ணு வீட்டுல வந்து உட்காந்துக்க முடியும்? வேற யாரு எவர் இருக்கான்னு இருந்தாலும் சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம்னு உட்காந்துட்டா பாருன்னு தானே ஊர் உலகம் சொல்லும்னு நினைச்சா. தங்கச்சி, உன்னோட தலையில அப்படி எழுதியிருந்திருக்கு. கைய ஊனி கரணம் போட்டு பொண்ணு ஆளாக்கிப்பிடு. என் கையில கிடைக்கிறத உனக்கு செய்யாம நாங்க யாருக்கு செய்ய போறோம்? சொல்லிப்புட்டு போன மறு வருஷமே மவனை பத்திய கவலையிலிருந்தே தெக்க போய் சேர்ந்தாச்சு. இந்த ஊர்லயே இருந்த பொண்ண படிக்க வச்சு பெரிய வாழ்க்கைய அமைச்சு கொடுக்கணுங்கிற வைராக்கியத்திலேயே மனசு ஈடுபடுத்திக் கொண்டிருந்தாள். அவளுக்கு நல்ல பக்கத்துணையா முத்தண்ணன். இத்தனை வருஷமா எந்த நினப்பும் இல்லாமல் தான் இருந்தாள். தனக்கும் ஒரு புருஷன் இருந்தான். அவனோட மூணு வருஷம் வாழ்ந்து முந்தானை விரிச்சிருக்கோங்கிற உணர்வே இல்லாமத்தான் சதா காலமும் அவளே மனசுல இருக்கிறப்ப மவ தங்கம் ஆளாயி நின்னுட்டா. பூந்த இடத்துலதான் ஒண்ணுமில்லாம போயிட்டு பிறந்த இடத்துலாவது ஒரு மனுஷன் இருக்கிறானா என்ற கவலை பாக்கியத்தை கொத்தி திங்காமில்லை. தங்கச்சி, உன் கூட பிறந்த பொறப்பா என்ன நினைச்சுக்க. என்னோட பொண்ணு பிள்ளைங்க உன்னை வேத்து கலப்பாவா நினைக்குது. சடங்கவை சபையில நான் பொண்ணுக்கு மாமனா உட்கார்றேன் சொன்னதோட ஒட்டுப்படாமத்தான் சீர் செனத்தி அத்தனையும் செஞ்சு காட்டினான் முத்தண்ணன்.
பாக்கியம் மவளை எழுப்பினதும் புரண்டு படுத்து உடம்பை நெளித்துக் கொண்ட தங்கம், என்னம்மா என்று கேட்டுக்கொண்டே கண்ணை கசக்கியபடி எழுந்து உட்கார்ந்தாள். ஒண்ணுமில்லம்மா, நீ படுத்துக்க, இன்னும் செத்த நாழி தூங்கி எழுந்திரி, அப்பதான் கலகலப்பா இருக்கும். ராத்திரி கூட ரொம்ப நேரம் படிச்சிட்டுத்தானே படுத்தே, என்னமோ மனசுல நினைச்சிட்டு எழுப்பிட்டேன். நான் விடிய கருக்கல்ல போய் வேலைய பார்த்தாதான் வெயில்ல நிக்காம ஒதுங்கிக்கலாம். சிவராத்திரியே இன்னும் வரல, அதுக்குள்ள வெயில் தலைய பொளக்குது என்று மழுப்பியது போலச் சொன்னாலும் நாக்கை பிடுங்கிக் கொண்டுதான் எழுந்தாள் பாக்கியம். உடம்பு இடம் கொடுக்க மாட்டேன் என்றது. அதுக்காக எழுந்திருக்காம இருக்க முடியுதா? நிலா மேற்கால சாஞ்சியிருந்தது. பனியும் ரொம்பதான். இப்ப எல்லாம் தங்கம் அம்மாவுக்கு அதிகம் தொந்தரவு தராமல் தானே வீட்டு வேலைகளைச் செய்து கொண்டிருந்தாள். அதனால் பாக்கியம் சுத்துப்பட்ட வேலைகளை மட்டும் பார்த்து மாட்டை கறந்து பால்காரருக்கு கொடுத்துவிட்டு தூக்குவாளியில் பழைய சோத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டாள். அவள் மவள் தங்கம் பள்ளிக்கூடம் போய் வந்த நேரம் போவ ஆக்கவும் இறக்கவும் வந்த பின் அவளுக்கு வேலை குறவுதான். இல்லாட்டா எல்லா வேலையும் பாக்கியமே இழுத்துப் போட்டுக்கொண்டு சிரமப்பட வேண்டி வரும். பாக்கியம் அம்பட்டன் முக்கால் களத்துக்குப் போம்போது நிலா மறைஞ்சி மானம் வெளுக்க ஆரம்பிச்சிருந்தது. பனிச்சாரல் இன்னும் குறைந்த பாடில்லை. கடாவடியில் வாங்கிவிட்டிருந்த வக்க பரவலாய் நனைஞ்சிருந்துச்சு. முத்தண்ணனும் அவன் மவனும் ஒரு நாழிக்கு முன்னமேயே போயிருக்க வேண்டும். முத்தண்ணன் கடாவடியில் மாடுகளை நிப்பாட்டி புனைதலில் ஈடுபட்டிருந்தான். அவன் மவன் சுள்ளாப்பாய் இருந்த ஒரு இளங்காளை வயலில் இறங்கி ஓடியதை மறித்துக் கொண்டார ரொம்ப பாடுபட வேண்டியிருந்தது. காளை மீது இருந்த கோபத்தை போக்கிக் கொள்ளுவது போல் கையிலிருந்து புளியான் விழாரால் நாலு சொடுக்கு சொடுக்கினான். அந்தக் காளையை கடாவடியில நிப்பாட்டி, அப்பா, இது உள்ளான்ல வச்சு புனையல் போடுங்க, அப்பதான் அது திமிரடங்கும் சொல்லியபடி தலை கயித்தை அவிழ்த்துப் பிடித்துக் கொண்டான். தூக்குவாளியை பங்கீடாய் ஒரு இடத்தில் வைத்து பக்குவப்படுத்திவிட்டு கோக்காலியை எடுத்துக்கொண்டு வைக்கல் மேம்புடியாய் புரட்ட ஆரம்பித்தாள் பாக்கியம். பாக்கியம், நீ கடாவடிய ஓட்டு, வைக்க மசிய அவன் எடுத்து போடட்டும், நான் நல்லா அலக்கி போடுறேன். நேத்து ரொம்ப நெல்லு வீணா வயல்ல போய் சேர்ந்துட்டு செட்டியாருக்கும் போவாம நாமளும் திங்காம விரயமா போவாம பார்த்து அள்ளி போடுறேன். அங்கேயே பிரிய போட்டு திரச்சி வண்டியில ஏத்தி விட்டுடலாம் சொல்லிக்கொண்டே கடாவடி புனையலை இழுத்து பிடித்து உள்ளான் மாட்டை கடாவடிக்கு மையமா ஓட்டிவிட்டு தலை கயித்தை அவளிடம் கொடுத்து, கொடியான அதட்டி ஓட்டு என்று சொல்லிப்புட்டு வைக்கப்போர் ஓரமாய் வெத்தலை பாக்கு பொட்டலத்தை பிரித்து வைத்துக் கொண்டு உட்கார்ந்தான். முத்தண்ணன் வெத்தலைப்பாக்கோடு புகையிலையும் போட்டு வாயில் அடக்கிக் கொண்டால் போதும், ரெண்டு கடாவடி முடியிற வரைக்கும் சளைக்காமல் நிப்பான். இன்னைக்கு பாக்கியத்தை கடாவடியை ஓட்டச் சொன்னதுக்கு கூட காரணம் இருந்தது. கொஞ்சம் அவளுக்கும் வேலை லங்கிசாய் இருக்கட்டுமேன்னுதான். நேத்திக்கு அவனே கடாவடியை ஓட்டினான். பாக்கியம் நேத்தைக்கு பொழுதுக்கும் கோக்காலியை பிடித்து வைக்கலை. அலக்கி போட ரொம்பதான் சிரமப்பட வேண்டியிருந்தது. கடாவடி ஓட்டுறது அப்படி ஒன்னும் லேங்குகள்ல தான் புனையல்ல. உள்ள எட்டு காளை மாடும் எப்ப சாணி போடுதுன்னு பாத்துக்கிட்டு இருந்து சாணி வைக்கல்ல விழுந்திடாம வைக்கல்ல புடிச்சு வாங்கி போடணும். உள்ளான் காளைக்கு கால்ல வைக்க சுத்தி கீழே விழுந்திடாம பாத்து கால்ல சிக்கிற வைக்கல பிரிச்சு போட்டு கொடியான அதட்டி ஓட்டணும்.
அப்பதான் கடாவடி சீரா போவும். இடுப்பு மட்டும் உள்ள வைக்கல்ல ஓச்ச ஒழிவு இல்லாம சுத்தி வர்றதுக்குள்ள தாவு தீந்துதான் போயிடும். மூணாவது கடாவடியை இறக்கி விடும்போது சூரியன் உச்சிக்கு வந்துட்டு பொட்டத்தடல் அனலாய் தகித்தது. ஆவட்ட சோவட்டு விட்டு போய்தான் ஆலமரத்துக் களத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். அங்கே உடையார் பண்ணை களம் புழங்கியது. கிட்டத்தட்ட அது அவர்களுக்கு சொந்தம் போலத்தான். அவர்கள் களம் வச்சிட்டா வேத்தாளுங்க களம் புழங்க முடியாது. அந்த களத்துக்காரவங்களுக்கு சங்கடமில்லாம வேணும்னா ஓரமா ஒதுங்கிக்கலாம். முத்தண்ணன் மவன் கடாவடியிலிருந்து அவுத்துவிட்ட காளைகளை ஓட்டிப் போய் களத்துல இறக்கி தண்ணி காட்டி நீச்சலடிக்க கொண்டு போக விரட்டிக் கொண்டு போனான். கொஞ்சம் பனிப்பதத்தோட பிரிவிடன்னு திரைச்சி போட்ட வைக்கல தூக்கிக்கிட்டு போய் ஆலமரத்துக் களத்தில் ஒரு ஓரமாய் போட்டு பிரி திரிக்க பூ போல உதறிவிட்டான் முத்தண்ணன். பாக்கியம் நெல்லை பற்றை போட்டு அது மேல சாணிப்பால் குறி போட கரைச்சு வச்சிருக்கும் குடத்தை எடுத்துக்கொண்டு போனாள். திருவாசல் குளத்தில் தண்ணி கொண்டு வந்து முத்தண்ணன் பிரிதிரிக்க உதறிவிட்டிருக்கும் வைக்க மீது தெளித்து விட்டாள். அந்த வைக்கல நல்லா பிசறிவிட்ட முத்தண்ணன் கொஞ்சம் தாழ் வைக்கலை எடுத்து தன் பக்கத்தில் வைத்துக் கொண்டான். புடிய அளவுக்கு வைக்கலை எடுத்து இடுக்கிக் கொண்டு குச்சியை அதில் வைத்து பாக்கியத்திடம் கொடுத்தான். பிரிவிடுவதில் அவள் புருஷன் வேலுசாமி கெட்டிக்காரன். அவன் நினைவு வந்து அவளை பாடாய்படுத்தியதால் பிரியை முறுக்குவதில் கவனமில்லாமல் இருந்தாள். தங்கச்சி, பிரியை இழுத்து முறுக்கு, தொய்வா உடாத, அவளை உஷார்படுத்தினான். பனங்கரையில் உள்ள பனை மரத்தில் மாட்டிருக்கும் பானையில் உள்ள கள்ளை குடிக்க காக்கைகள் அலைமோதுவதை பார்த்துக் கொண்டிருந்த போது அவனோட பேரன் ஓடி வருவதை பார்த்தான் முத்தண்ணன். ஏலே ஏலே மொல்லவாடா, என்னடா இப்படி தலை தெறிக்க ஓடியார? தாத்தா, ஓ தங்கமக்காவோட அப்பா வந்திருக்காங்க, அம்மாதான் சொன்னுச்சு. அவங்க வீட்டு திண்ணையில உட்கார்ந்திருக்காங்க, அவங்க தான் அத்தைய கூப்பிட்டுக்கிட்டு வர சொன்னாங்க. களத்து மேட்டுக்கு வராமல் வரப்பு தலைமாட்டிலேயே நின்னபடியே கத்திக்கொண்டு ஓடி வந்தான். ஆலமரத்துக் களத்தில் களம் புழங்கியவர்கள் எல்லார் கவனத்திலும் அவன் சொன்னது நின்றது. என்னடா சொல்ற? ஆமாம் தாத்தா, வெள்ள வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு வந்து உட்கார்ந்திருக்கிறத நானும் பார்த்தேன். என்ன கூப்பிட்டு ஒப்பன் பேர் என்ன டான்னு கேட்டாங்க தாத்தா. பாக்கியத்துக்கு மின்சாரம் தாக்கியது போல் இருந்தது. பாவி மனுஷா, பொண்டாட்டி பொண்ணு நினப்பு இருந்தா ஒருத்திய இழுத்துக்கிட்டு போயிருப்பியா? பாவி மவனே, உனக்கு என்ன கூப்பிட எதுடா உரிமை? அவள் வாய் திறக்கவில்லை. கை பாட்டுக்கு பிரிக்குச்சியை முறுக்கிக் கொண்டிருந்தது. கேடும் பொழவையும் கேட்காம வந்து போன பயலுக்கு இப்ப பொண்டாட்டி நினப்பு வந்திருக்கு. அப்பன் பேரு தெரியாம நின்ன பயலுக்கு இந்த பொண்ண கட்டி வைக்க தானும் துணை போயிட்டோமேங்கிற நினப்பு முத்தண்ணனை ஊசி குத்தலாய் குத்தியது. எப்பா, வேலுசாமி வந்திருக்கானாம்டா, இப்பதான் பொண்டாட்டி நினப்பு வந்திருக்கு. டீக்கடைக்கார வீட்டு குட்டிய தள்ளிக்கிட்டு போனானல்ல, அந்த சேப்பு தோலுக்காரி இப்ப அவனுக்கு வடிச்சு கொட்டுறா.
ம் அவ அவன் அம்போன்னு விட்டுப்புட்டு ஒரு பாத்திரக்காரனை தள்ளிக்கிட்டு போயிட்டாளாம். ஐயா, அதான் பொண்டாட்டிய தேடிக்கிட்டு வந்திருக்கான். ஒரு நாழி புடவை துணிய பார்க்காம இருப்பானா? உடையார் களத்தில் வேலை செய்யும் ஆட்கள் சததம் போட்டே நயாண்டியாய் பேசிக்கொண்டது எல்லார் காதிலும் நல்லாவே விழுந்தது. முத்தண்ணன் கொஞ்ச நாழி யோசனையில் இருந்துவிட்டு, ஏலே, நீ போய் வந்திருக்கிற அந்த ஆளுகிட்ட சொல்லிப்புட்டேன்னு சொல்லிப்புட்டு போடா. என்ன தாத்தா, என்ன தாத்தா, அத்தை வரச் சொல்லு தாத்தா. நிமிண்டிக்கிட்டே நின்ற பேரனை அதட்டி அனுப்பி வைத்தான் முத்தண்ணன். பாக்கியம் வாய் திறந்து பேசவில்லை. ரொம்பவும் ஜாக்கியாத்தான் இருந்தது. முத்தண்ணன் கைகட்டை விரல் பாட்டுக்கு வைக்கோலை அளவாய் பிரித்துவிட உள்ளங்கை மேட்டால் பிரியைத் தள்ளி அழுத்தமாகத் திரித்துவிட அவள் ஏற்றிவிடும் முறுக்கால் பிரி கதண்டு போல் நீண்டு கொண்டிருந்தது. அந்தி சந்தின்னு பாக்காமா கூட எப்பயும் ஓடம்பு உடம்புன்னு தெனவை எடுத்து நின்னு தீத்துக்க பாடாப்படுத்திய மனுஷன் இப்ப மட்டும் எதுக்கு வந்து கூப்பிட்டு அனுப்புவான்? பிரத்தியார் அவளோடு அவன் அந்யோன்யமாக இருந்த நேரத்தை சுட்டிக்காட்டுவது போல் பேசிய சொல் அவன் மனசில் வேதனையை கிளம்பிவிட்டிருந்தாலும் அது உண்மைதானே என்பது போல அவன் முகம் இறுகிக் கிடந்தது. அவள் மனசுக்குள் எவ்வளவோ எவ்வளவோ நெருப்பும் தண்ணியும் இல்லாமல் வெந்து கொண்டிருந்தன. சதக்குன்னு அவள் கையில் குருவியின் எச்சம் விழுந்தது. முகத்தை சுழித்துக் கொண்டாள். வைக்கலை எடுத்து அதை வழித்து எறிந்தாள். பிரி கூட போதும். குருவி எச்சம் விட்ட இடத்த தண்ணி விட்டு கழுவி புடில்ல, அந்த இடம் பருவம் கட்டி வெந்து போயிடும். முத்தண்ணன் எச்சரித்ததும் மண் தோண்டியில் இருந்த தண்ணியை எடுத்து கழுவி கொண்டாள். அது புருஷன் டீ கடைக்கார குட்டியோட ஓடிப்போன அன்னிக்கு இந்த ஊரு வாயில பூந்து புறப்பட்டு பேச வச்சுட்டு போனா. இத்தினி வருஷம் லோலுப்பட்டு சிரிப்பா சிரிச்சு இப்பதான் நிம்மதியா ரெண்டு பருக்க திங்குது. இப்ப திரும்பவும் வந்து தொசம் கட்டி அடிக்கிறானே, பாவம், அதுதான் என்ன பண்ணும்? பாக்கியம் பட்ட இம்சையும் அல்லாட்டமும் முத்தண்ணனுக்கு மட்டும்தானே தெரியும். ஆடி வந்தா பிரிஞ்சி போய் ஆடு அடிச்சா கூடிக்கிற சனங்களுக்கு அடுத்தவங்க மனசு எப்படி தெரிய போவது? முத்தண்ணன் நெஞ்சுக்குள் வேதனை. கடாவடி மாடுகளை பண்ணைக்கு கொண்டு போய் மறித்துவிட்டு வந்த மவனை முத்தண்ணன் கூப்பிட்டு, இந்த பிரிகளை கட்டிக்க நாம ரெண்டு பேரும் போய் வைக்க திறப்போம். தங்கச்சி நீ போய் களத்தை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணு. வைக்கப் பிரிகளை கட்டிக்கொண்டு புறப்படும் போது வெயிலின் வெக்கை தணிந்து போயிருந்தது. காத்தும் சிலுசிலுன்னு ஓடியது. நேத்துக்கு வைக்கல திறக்கிறதுக்குள்ள வந்த வண்டிக்காரங்க இன்னைக்கு திரைச்சு போட்டும் வரவில்லை. களத்தில் கணிசமான அளவுக்கு நெல் கிடந்தது. உழைச்ச பாட்டுக்கு வீண் போயிடாம கூலி கிடைச்சிடுங்கிற தெம்பு. சந்தோஷமாய் நெல்லை அளந்து கொண்டிருந்தான். ஏதோ அரிசி கருக்கா கிடைக்காதாங்கிற நினப்புல கருக்கா மூட்டையை அள்ளி போட்டு தூத்திக் கொண்டிருந்தாள் பாக்கியம். அம்மா, அம்மா, அப்பா வந்திருக்கு, வந்து பாரேன். மூச்சு இறைக்க ஓடி வந்த தங்கத்தின் முகத்தில் எவ்வளவு சந்தோஷம். அவன் அப்பா மூஞ்சை மனசில் வரிச்சுக்கிறதுக்குள்ள ஓடிப்போனவனை அம்மாவோடு சேர்த்து எடுத்திருந்த போட்டாவைத்தானே அப்பா என்று பார்த்தவளுக்கு இவ்வளவு சந்தோஷமா? ஏய் ராதிகா, தங்கத்தோட அப்பா ஒருத்தி இழுத்துக்கிட்டு போயிட்டாராம்டி. பாவம்டி அவ, அவ அம்மாதான் அவளுக்கு எல்லாம் செய்யணுமாம்.
சிநேகிதிகள் சொல்லும்போது, இந்த பொண்ணு பாவம், அப்பன் மூஞ்ச கூட சரியா பாக்கல, கிளி போல இருக்கிற பொண்டாட்டியையும் பொண்ணையும் விட்டுப்புட்டா ஒரு மனுஷன் ஓடுவான், அப்படி என்ன அவகிட்ட கண்டான். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க அவள் மீது பரிதாபப்படும் போது, உன்னோட அப்பா என்ன வேலை பாக்குறாரு என்று வாத்தியார்மார்கள் கேட்கும்போது பாக்கியத்து மவ தங்கம் எப்படியெல்லாம் தடுமாறி போய் அழுதிருக்கிறாள். இனிமே யாரு கேட்க முடியும்? கேட்டா எங்க அப்பா இந்தா இருக்காங்கன்னு ரத்தம் தெரிக்கிறது போல சொல்லலாம்ங்கிற பூரிப்பு, சந்தோஷம், குதூகலிப்பாய் தங்கத்தின் முகத்தில் மவளை பார்த்த க்ஷணத்திலேயே உணர்ந்து கொள்ளத் தெரியாதவளா பாக்கியம்? ஒவ்வொரு தடவையும் மவ வந்து அம்மா இப்படி கேக்குறாங்கம்மான்னு சொல்லும்போது, எம்மா அப்பா இப்படி செஞ்சுட்டு போனாரு. எத்தனை தடவை அம்மாவை கேட்டு அழுதிருப்பாள். மவளை எப்படி சமாளிக்கப் போறோமோ என்கிற கவலையை நெஞ்சுக்குள்ளேயே போட்டு அடக்கிக் கொண்டு, ஏண்டி இப்படி ஓடியாரே என்று கேட்ட அம்மாவின் பேச்சை காதில் போட்டுக் கொள்ளாமல், அம்மா அம்மா அப்பா வந்திருக்கு, போட்டாவில எப்படி இருக்கு, இப்ப ரொம்ப இழைச்சு போயிருக்குமா, நீ எனக்கு வச்சிட்டு வந்த பாலை காய்ச்சி கொடுத்துட்டு வந்திருக்கேம்மா, உன்ன கூப்பிடத்தான் ஓடியாரேன். பாக்கியம் மாவ மனசில் தேக்கி வச்சிருக்கோம் ஆசையை எப்படி அணைபோட போறோங்கிற யோசனையில, ஓப்பன நீ இப்பதானே பாத்திருக்க, நான் மூணு வருஷம் முந்தானை விரிச்சு வாழ்ந்தவடின்னு சொல்ல நினைத்தாள். தங்கச்சி, நீ கூலிய தூக்கிக்கிட்டு போ, நானும் தம்பியும் கிட்டக்க இருந்து திரைய வண்டியில ஏத்தி விட்டுட்டு வர்றோம். பாக்கியம் புருஷனை பத்தி ஏதாச்சும் கேட்டுப்புடுவாளோங்கிற நினப்புலதான் தந்திரமாய் அவளை அனுப்பிவிட அப்படி சொல்லி அனுப்பினான் முத்தண்ணன். இந்த நிலையில் பாக்கியத்தால் எதிர்த்து பேச வழிவகையில்லை. பொழுது நல்லாவே இறங்கிக் கொண்டிருந்தது. பொழுதுக்கும் வேர்த்த வேர்வையில் சுருக் சுருக்குன்னு குத்திக் கொண்டிருந்த சோனை அப்போதுதான் அடங்கியிருந்தது. குளுகுளுப்பான காத்து வேற. இந்த சுகத்தை அவளால் அனுபவிக்க முடியவில்லை. கூலி நெல்லு மூட்டையை தூக்கிக் கொண்டாள். இத்தனை நாளை விட இன்னைக்கு கூலியும் மூணு மரக்கா அதிகம். ஒரே கணம் சாம்பான் குறிச்சு வயலில் குறுக்கே இறங்கி நடக்கும் வரை, ஏம்மா ஒன்னும் பேச மாட்டேங்கிற, பேசுமா பேசு என்ற நச்சரிப்பாய் தங்கம். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பச்சே பசேலேன்னு பாசிப்பயிரும் உளுந்தும் தழைத்துக் கிடந்தன. தை முதல்ல விதைச்சதுக்கு தோதா மாசி முதல்ல கணுக்கா மழை. அதுல பயிறு மதமதன்னு வளர்ந்து அடம்பா சங்கு வச்சு நின்றது. முந்தா நாளிலிருந்து தென்னக்காத்து வீச ஆரம்பிச்சதும் பூக்க ஆரம்பித்த பூக்கள் இளம் மஞ்சள் நிறமாய் கண்ணுக்கு குளிர்ச்சியாய் தெரிந்தன. தலைக்கு மேலே ஜிவ் ஜிவ் என்று பறக்கும் மடையான்கள் எழுப்பும் ஒலி சன்னமாய் அவள் காதில் விழுந்தது. எதுவும் அவளுக்கு சுகப்படவில்லை. சாம்பான் குறிச்சு வயலை ரெண்டாய் வகிந்து போட்டது போல கிடக்கும் ஒற்றையடிப் பாதை தலைப்பில் பாக்கியத்தோட புருஷன் வேலுசாமி. அம்மா அதா பாரு, அப்பாவே எதிரக்க வருது பாருமா. தங்கம் பயிர்ச்செடிகளை மிதித்துக் கொண்டு தன் அம்மாவைத் தாண்டி அப்பாவை எதிர்நோக்கி ஓட முயன்றாள். அவனும் கிட்டக்கவே பத்து தப்படியில் இப்பதான் ஒப்பனை கண்டிருக்கியாடி, சரிதான் போடி. பரபரவென்றும் அவள் தங்கத்தின் கையை பற்றி இழுத்துக் கொண்டு போனாள். பாக்கியத்தின் மனகுக்கு ஒரே அடியாய் தகித்தது. அவனை அறியாமலேயே ஒத்தையடிப் பாதையிலிருந்து விலகி பாக்கியத்திற்கு வழிவிடுவது போல ஒதுங்கி நின்று கொண்டவன் அவள் போகும் திக்கையே மதாலித்து நிற்கும் பயிர்கள் தென்னலுக்கு வணங்கிக் கொடுத்து அலை அலையாய்.